Episode தொன்னூற்றாறு. மாலை நேர கவிதை. மாலை நேரம். அது எப்போதும் ஒரு மந்திரம் போல இருக்கும். கருமை கலந்த மஞ்சள் நிற மேகங்கள், சூரியன் தனது சேற்றுப்போன வெளிச்சத்தை ஆழமாக நீட்டிக்க முயற்சிக்கும் தருணம். பறவைகள் கூட்டம் கூட்டமாக தங்கள் கூடுகளை நோக்கி பறந்து செல்லும் நேரம். இதோ அந்த மாலை நேரத்திற்கே உரிய ஒரு கவிதை உருவாகிறது. விஜயநகர அரசின் சிறப்புமிக்க கவிஞனும் புத்திசாலியுமான தெனாலிராமன் தனது மன்றத்தில் கவிதைகளை எழுதிக் கொண்டிருந்தார். ஒருநாள் மாலை அரசர் கிருஷ்ணதேவராயர் அவரை அழைத்து, தெனாலி, மாலை நேரத்தின் அழகைப் புகழும் ஒரு கவிதை எழுத முடியுமா? என்று கேட்டார். தெனாலிராமன் எப்போதும் தனது புத்திசாலித்தனத்தால் பிரச்சினைகளை தீர்ப்பவர். அவர் சிறிது சிந்தித்து, அரசே, நிச்சயமாக. ஆனால் இந்த கவிதை சிறப்பாக இருக்க வேண்டுமென்றால் ஒரு சிறிய பரிசு வேண்டும் என்றார். அதற்கு அரசர், சரி, உன் கவிதை என்னை கவர்ந்தால் உனக்கு ஒரு சிறப்பு பரிசு தருவேன் என்று உறுதியளித்தார். அன்று மாலை மன்றத்தில் கவியரங்கம் நடத்தப்பட்டது. தெனாலிராமன் தனது கவிதையை மிக அழகாக ஓதினார். சிறகுகள் அடங்கும் பொழுது, சிவந்த நிழல்கள் கடந்து போகும் பொழுது, மாலை முகம் காட்டும் பூக்கள், என் கவிதையின் உயிர் நீயே. அவன் முடித்தவுடன் மன்றம் முழுவதும் நிசப்தமாயிற்று. சில வினாடிகளுக்குப் பிறகு அரசர் எழுந்து, அற்புதம்! மாலை நேரத்தின் அழகை இப்படியொரு வார்த்தைகளால் வரையறுக்க முடியுமா? என்று ஆர்வத்துடன் கூறினார். நீ உண்மையாகவே ஒரு நகைச்சுவை வேந்தர், தெனாலி. தெனாலிராமன் குதூகலமாக, அரசே, எனக்கு கொடுக்கப்பட்ட பரிசு என்ன? என்று கேட்டார். அரசர் மகிழ்ச்சியுடன் ஒரு பொன் நாணயம் வழங்க, தெனாலிராமன், மாலை நேரத்தின் அழகையும் பாராட்டையும் சேர்த்து இந்த நாணயத்தை நான் உண்மையான கவிதையாக ஏற்கிறேன் என்று கூறி மன்றத்தையே மகிழ்ச்சியில் மூழ்க வைத்தார். அந்த நாள் முதல் தெனாலிராமன் அரச மன்றத்தில் தனது நகைச்சுவை கவிதைகளால் புகழ் பெற்றார். மேலும் அரசர் அவரை மேலும் பல கவிதைகள் எழுத அழைத்தார். மாலை நேரம் மட்டும் இல்லாமல் எந்த நேரத்திலும் தனது புத்திசாலி நகைச்சுவையால் மக்களை மகிழ்விக்கத் தொடங்கினார்.